வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobsல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய Sriperumbudur பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய சாரதா மோட்டார்ஸ் இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான தகவல்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க, எப்படி இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிறுவனத்தில் என்ன ஜெண்டர் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது. அரியர்ஸ் கேண்டிடேட் இந்த வேலைவாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கங்க அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 30 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,000 நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் அலவன்ஸ், இயர்லி போனஸும் நமக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக அந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா கிண்டி, பூந்தமல்லி, திருவள்ளூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Sriperumbudur பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டை இந்த நிறுவனம் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலை வாய்ப்பை பற்றிய என்ன சந்தேகம் இருந்தாலும் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலைக்கு இமிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றதுனால உடனடியாக இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் உடனடியாக வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.